அதாவது ஸ்காட் ஸ்டைரிஸ், நானி, நான் அப்ப வந்து டிஎன்பிஎல் பண்ணிக்கிட்டு இருந்தோம். மதுரையிலேருந்து திருநெல்வேலி காரில் போகிறோம். இங்கே அன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கும்போது இங்கேயே வந்துட்டார் நானி. கதை என்னதுன்னா, ஸ்காட் ஸ்டைரிஸோட நாங்கள் காரில் போய்கிட்டு இருக்கோம். அப்போ வந்து ஃபஸ்ட்டே ஸ்டைரிஸ்ட்டை கேட்டோம், சார் நாங்கள் தமிழ் பாட்டு கேட்குறவங்க இளையராஜா பாட்டு கேட்கலாமான்னு. ஓகே நோ ப்ராப்ளம்ன்ட்டாரு. நானே நல்லா இளையராஜா 80s 90s போட்டு என்ஜாய் பண்ணிட்டு இப்படி வந்துகிட்டு இருந்தோம். கொஞ்ச நேரத்தில் திடீர்னு நானி சார் இங்கிலீஷில் பாட்டு போட ஆரம்பிச்சிட்டாரு. நான் கேட்டேன், நானி உங்களுக்கு தெரியுமா இங்கிலீஷ் பாட்டெலாம் அப்படின்னா, இல்லைப்பா நம்ம ரெண்டு பேரும் பாட்டு கேட்டிருக்கோம், அவர் சும்மா இருக்காரு, அதான் அவருக்கு தெரியும்னு நினச்சிட்டு யூடியூப்ல போய் நியூசிலாந்து ஹிட்ஸ்னு டைப் பண்ணி போட்டு விட்டாரு. அது என்ன பாட்டுன்னு அவருக்கே தெரியல. அவர் ஹெட்ஃபோன் போட்டு வேற ஏதோ பாட்டு கேட்டு இருந்திருக்காரு. அது கூட தெரியாம நம்ம தலைவர் நானி நியூசிலாந்து ஹிட்ஸ் இங்க வாங்க வந்துட்டாரு. இங்க talk of the devil and here is.
Presence of mind, அதுதான் நான் என்னோட ஸ்பெஷாலிட்டி. எப்படியா நீங்கள் வந்துட்டீங்க டக்குன்னு கலக்கிறீங்க.
ஆனா இன்னைக்கு கமெண்ட்ரி பண்ண மாட்டேன்னு இருக்காரு. இன்னைக்கு பெண்களுக்கு முன்னுரிமை அப்படின்னு இருக்காரு எங்க தலைவர் Nani, the legend of the all commentators. Here he is. நிச்சயமா வருவாரு இன்னும் கொஞ்ச நாள்ல. இங்கே வருவீங்களா? சாம்பியன்ஸ் ட்ரோஃபி கமெண்ட்ரியில இருப்பீங்களா?
Shortly, very shortly.
Okay, wait பண்ணிக்கிட்டு இருக்கோம். யார் வெயிட்டிங்?
Very shortly, but டாலாக வருவோம்.
கிளம்பிருங்க இங்க இருந்து, ப்ளீஸ் போங்க, ப்ளீஸ் அனுப்புங்க இவரை.